இயற்கை நிகழ்வை பற்றி சொல்ல போகிறேன். இது வந்து ஆண்களும் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை தான். ஆனால் ஆண்கள் வந்து தான் பிள்ளைகளுக்காக இது கொடுக்கலாம். இது மாதிரி வாங்கி பெண்கள் மட்டுமே இதை இதை பற்றி பேசணும் அப்படின்னெல்லாம் இல்லைங்க. இந்த காலத்துலலாம் அந்த மாதிரி கிடையாது. இது வந்து ஹெல்த் இஷ்யூக்காக பேசுகிறது. சின்ன பி பிள்ளைங்க வந்து இது யூஸ் பண்ணலாம். இது என்னன்னா பேடுங்க. பாருங்க, எனக்கு பார்சல் வந்தது பெங்களூர்லேருந்து. என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் கொடுத்தாங்க இந்த மாதிரி யூஸ் பண்ண சொல்லி. இவ்வளோதாங்க இதுவும். இது வந்து மூங்கில் மூங்கில கருக்கி அதுலேருந்து எடுக்கிற கிளாத்தில் தான் செஞ்சுருக்காங்களாம். இருங்க காட்டுறேன். இதுதாங்க ஒரு ஒரு சைஸ்லேயும் இருக்குது. இந்த மாதிரி தான். இது பாருங்கள், பட்டன் இந்த மாதிரி பேக் சைடு இந்த மாதிரி வச்சு திருப்பி போட்டுக்கணும். இந்த மாதிரி பட்டன் இது பண்ணிக்கணும். இது வந்து மூங்கில்ல மூங்கில் சாம்பலில் செஞ்ச கிளாத்துன்னு இதில் போட்டிருக்கு. சாம்பல் இருக்கு இல்லைங்களா, கரிச்சி சாம்பல் பண்ணுறாங்க இல்லைங்களா, அதில் செஞ்ச நெய்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி நெய்தது என்னன்னு அவங்களே விளக்கமாக சொல்லுவாங்க. பாருங்கள், இதை வந்து நம்ம மந்த்லி வந்து வாஷ் பண்ணிடணும். ஒரு வருஷத்துக்கு வச்சுக்கலாமா. இது வந்து ம மந்த்லி யூஸ் பண்ணும்போது டெய்லி வாஷ் பண்ணி கொஞ்சம் ஷாம்பு போ ஷாம்போ சோப்பை போட்டு வாஷ் பண்ணிவிட்டு நல்லா காய வச்சு எடுத்து வச்சிடணுங்க. அவ்வளோதான். அந்த காலத்து பெண்கள் வந்து யூஸ் பண்ண மாதிரி தான் இதையும் யூஸ் பண்ணணும். ரொம்ப ஹெல்த்தியான இந்த மாதிரி கிடைச்சது நல்லது தானுங்களே. பாருங்கள், இது வந்து சின்ன சைஸு. இது வந்து சின்ன பெ பெண்கள் குழந்தைங்க, அதாவது பதிமூணு வயசு பதினாலு வயசு பிள்ளைங்களுக்காக இது இது சின்ன சைஸு. இதுவும் அதே மாதிரி தான். பாருங்கள், இது சின்ன சைஸு. இது பாருங்கள், இது கொஞ்சம் லாங் சைஸ். இது இந்த மாதிரி இருக்குது. இது ஒரு மீடியம் சைஸு.
பாருங்கள், இது ஒரு சைஸு. இது மாதிரி இது ஒரு வருஷத்துக்கு நம்ம யூஸ் பண்ணலாங்க. நமக்கு இது இது வந்து இந்த ஒரு பேடே ஒரு வருஷத்துக்கு யூஸ் பண்ணலாமா? இப்போ வீட்டில் வந்து ரெண்டு பெண்கள் இருந்தால் கூட இதை வந்து தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். எட்டு ஹவருக்கு ஒரு தடவை மாற்றலாம், இல்லாட்டி சிக்ஸ் ஹவர் ஒரு தடவை மா வாஷ் பண்ணிடலாம். வாஷ் பண்ணிவிட்டு நல்லா காய வச்சு எடுக்கணும். அந்த காலத்து முறைப்படி தான் இது. இது வந்து ஏற்கனவே சொன்னேன், மூங்கில்ல செஞ்ச சாம்பலில் செஞ்ச இது கிளாத்ஸு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி விளக்கமாக அவங்களே பேசுனாங்க. எங்களுக்கு பார்சல் வந்திருக்கு பாருங்கள். Built by Geneva reusable feminine sanitary pads, S third sector, Bangalore, Karnataka, India. Email இந்த மாதிரி அட்ரஸ்லேருந்து தாங்க இது வந்தது. இது வந்து ரொம்ப நல்லது உடம்புக்குன்றதுக்காகத்தான் நான் சொன்னேன். இது மாதிரி உங்கள் பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுங்க, எந்த ஒரு ஹெல்த் ப்ராப்ளமும் வராது. நிறைய பேர் கர்ப்பப்பை பிரச்சனையில் தாங்க ஹாஸ்பிட்டலில் போய் அடைஞ்சிருக்காங்க. கண்டுக்காமல் விட்டுட்டா ரொம்ப பிரச்சனையாயிடும். அந்த மாதிரி இது விளம்பரத்துக்காகலாம் நான் கொடுக்கலங்க. பெண்கள் இந்த மாதிரி இருக்குது, மக்கள் வந்து பயன் பெறணுங்கிறதுக்காகத்தாங்க இந்த மாதிரி நான் சொல்கிறேனே ஒழிய, எனக்கு இந்த விளம்பரம் யூடியூப்பில் நிறைய வியூஸ் போகணும் அந்த மாதிரியெல்லாம் நான் நினைக்கவே இல்லைங்க. எனக்கு வியூஸ் போகிறதுக்காகலாம் நான் நினைக்கல. இது வந்து பெண்களுக்கு நல்லதுங்க. நானே அனுபவிச்சிருக்கேன் கர்ப்பப்பை பிரச்சனையை. இது வந்து அந்த காலத்து முறைப்படி நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம்னா எந்த பிரச்சனையும் வராதுங்க. அதனால் மக்கள் நலன் பெறணுங்கிறதுக்கு மட்டுமே என்னுடைய இது இதை நான் இந்த வீடியோ போட்டிருக்கேங்க.